செங்கோட்டையை அடுத்த இலத்தூர் கிராமத்தில் சினிமாவை மிஞ்சும் ஒரு கொடூர சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. முப்பது வயதான பேச்சியம்மாள் என்பவரது கணவர் கோவையில் எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்து வந்த நிலையில அந்த பெண் எதிர் வீட்டில் வசித்து வந்த தனது மாமன் மகன் மாடசாமியுடன் கள்ள உறவிலும் இருந்து வந்திருக்காங்க. இந்த கள்ளக்காதல் ஜோடி வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. இதனை கவனித்த மாடசாமியின் தாய் இருவரையும் கடுமையாக கண்டிச்சிருக்காரு. ஆனால் பாத்தீங்கன்னா பேச்சியம்மாளின் கணவரிடம் இது பற்றி தெரிவித்து அவர் மனைவியின் மீது கொண்ட நம்பிக்கையால அதை அலட்சியப்படுத்தியிருக்காரு. இந்த கள்ளக்காதல் ஜோடி வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. இதனை கவனித்த மாடசாமியின் தாய் அவரை ஒரு நாற்காலியில் கட்டி போட்டு தலையணையால் முகத்தை அழுத்தி கழுத்தை நெரித்து கொடூரமாகவும் கொலை செஞ்சிருக்காரு. இந்த கொலையை மறைப்பதற்காக தனது தாய் மாரியம்மாள் மற்றும் பதினேழு வயது சகோதரனின் உதவியுடன் மாடசாமியின் உடலை அவரது வீட்டில் அருகேயே உள்ள செப்டிக் டேங்கில மூடியிருக்காரு. கொலை நடந்து எட்டு மாதங்களுக்கு பிறகு பேச்சியம்மாள் குடியிருந்த வீட்டை அதன் உரிமையாளர் புதுப்பிக்க சென்ற போது செப்டிக் டேங்கில் எலும்புக்கூடுகளை பார்த்திருக்காரு. இதையடுத்து போலீசுக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள் நடத்திய விசாரணையில இறந்தது மாடசாமி என்றும் அவரை கொலை செய்து பேச்சியம்மாள், அவரது தாய் மற்றும் சகோதரன் ஆகியோர் என்றும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.